ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி அமாவாசைக்கு உண்டான சிறப்புகள் என்ன, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, அந்த வழிபாடுகளில் எளிய வழிபாடு என்ன அப்படிங்கிற விஷயத்தை சுருக்கமாக அதே சமயத்தில் விவரமாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஆடி அமாவாசை அப்படிங்கிறது 1000 அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசைக்கு இணையாகாது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டுள்ள சாஸ்தாங்கமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த ஆடி அமாவாசைக்கு எதனால் இந்த மாதிரியான சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மறைந்தாலும் தன்னுடைய மனசில் மறையாமல் இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள் மேலோகத்திலிருந்து, அதாவது விண் உலகத்திலிருந்து பூமியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஆயத்தமாகக்கூடிய நாளாக இந்த ஆடி அமாவாசை நாள் அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதியாக இருந்தாலும் பிண்டமாக இருந்தாலும் எவ்வளவு தூரம் நீங்கள் மனசில் நேசித்து கொடுக்குறீங்க அல்லது யோசித்து கொடுக்குறீங்க அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பண சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக முதன்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் பெரியவர்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான ஆடி அமாவாசை திருநாளில் நமக்கு வசதி இருந்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கடற்கரையோரம், தீர்த்த நதிக்கரையோரம் அல்லது ஆற்று படுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏரிக்கரையோரம், இந்த மாதிரி இடங்கள்ல அதற்குன்னு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மந்திரம் தெரிந்த ஒரு சில பெரியவர்களை வச்சு இந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கலாம். நிறைய வேலை இருக்குது, எனக்கு நேரம் இல்லை, காசி ராமேஸ்வரம் போக முடியாதவங்க, ஆற்றங்கரை நதிக்கரையோரம் இந்த மாதிரியான தர்ப்பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொடுக்க முடியாதவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வீட்டிலேயே எளிய வகையில் சாதாரணமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். எந்த மாதிரி? ஆடி அமாவாசை என்று அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தப்படுத்திக்கிட்டு அதற்கப்புறம் சமையலறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேஸ் ஸ்டவ்வாக இருந்துன்னு வைங்களே, அதற்கு ஒரு பொட்டு வச்சு அதற்கப்புறம் பெரியவங்க படம் இருக்கும் இல்லையா, மறைந்த அந்த பெரியவங்க படத்தை சுத்தப்படுத்தி அதற்கு ஒரு விபூதி வச்சு ஒரு குங்குமம் வச்சு அந்த விபூதி குங்குமம் வச்சு அந்த படத்தை தெற்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ வச்சு அதற்கு முன்னாடி ஒரு வெள்ளை டவல் அல்லது வெள்ளை வேஷ்டி விரித்து அதில் தளவாழ இலையை விரித்து நம்ம படையல் போடணும். எந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சமையல் செய்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன வசதி இருக்குதோ அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், கண்டிப்பாக ஒரு வடை இருந்துகிட்டு இருக்கணும். இந்த மாதிரியாக செஞ்சு முடிஞ்சால் அந்த பெரியவர்களுக்கு என்ன சாதம் பிடிக்குதோ, என்ன பலகாரம் பிடிக்குதோ அந்த பலகாரத்தை செஞ்சு இந்த தளவாழ இலையில வந்து படைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். காலை நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாமல் இருந்து சரியாக 12 மணி அல்லது 12லிருந்து 3 மணிக்குள்ளாக இந்த படையல் போடக்கூடிய ஒரு சடங்கை வந்து நம்ம செஞ்சிடணும் வீட்டில். இந்த மாதிரி படையல் போட்டதுக்கப்புறம் அந்த படையல் இலையிலிருந்து வந்து கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சமாக ஒரு சாம்பார், ரசமெல்லாம் கலந்து பொரியல், அப்பளம், வடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டு மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில் அல்லது கொல்லைப்புறத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து அதில் ஒரு சின்ன இலையை விரித்து அதில் வந்து சாப்பாடு வைக்கலாம் அல்லது தட்டு வச்சு சாப்பாடு வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது பக்கத்தில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியை வைக்கணும். கண்டிப்பாக காகத்துக்கு தண்ணீர் வைக்கக்கூடிய வழக்கத்தை வந்து ஆடி அமாவாசை அன்றைக்கு நிச்சயமாகவே செய்யணும். இந்த மாதிரி தண்ணீர் வச்சு படையல் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக காகம் வந்து உடனே சாதத்தை எடுக்கக்கூடிய அல்லது அந்த வடையை எடுக்கக்கூடிய அல்லது அப்பளத்தை எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். காகம் வந்து சாதம் எடுத்ததுக்கப்புறம் அதற்கப்புறம் தான் சமையல் செய்த பெண்மணி நீங்கள் சாப்பாடு சாப்பிடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதற்கு முன்னாடி சமையல் செய்யும் பொழுது உப்பு பார்க்கறது கூட சாப்பாடை வந்து சாப்பிடக்கூடாத விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. திதி சாஸ்திரப்படி இந்த மாதிரியான படையல் கொடுத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் தட்டாமல் தயங்காமல் உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நீங்கள் கொடுக்கக்கூடிய படையல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பாகுபாடு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதற்கு தகுந்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அனுகூலமாக வழங்கக்கூடிய நாளாக அமாவாசை திதி இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னா முன்பின் தெரியாத ஒரு வயதான நபருக்கு, ஒரு பெரியவருக்கு வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு கொடுத்து வயிறார சாப்பாடு போட்டு அவர் கையில் வந்து ஒரு 100 ரூபாயோ 50 ரூபாயோ உங்களால் முடிஞ்சதை வந்து கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி பண்ணும் பொழுது முழுமையான திதி கொடுத்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருது. ஆக ஆடி அமாவாசை அன்னைக்கு பெரியவங்களை நினச்சி இந்த மாதிரி எளிய வகையிலேயாவது தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது காலை நேரத்தில் குலதெய்வ வழிபாடு, மறைந்த முன்னோர்கள் படத்தை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, அதாவது தெற்கு முகமாக அல்லது மேற்கு முகமாக வச்சு அந்த படத்துக்கு வந்து விபூதி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த படத்தை வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறது, அந்த பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிறது பெரிய பெரிய நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில வந்து வசதி வாய்ப்புகள் வருது அப்படிங்கிறத விட அசதியே இல்லாமல் உழைக்கக்கூடிய பக்குவத்தை ஆசீர்வாதமாக கொடுக்கக்கூடிய, உங்களுடைய மனசுக்கு தெரியாத மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய, எவ்வளவு பெரிய எதிர்ப்பு அல்லது வேறு வகையான தாந்திரிக மாந்திரிகம் இருந்தால் கூட அதை முன்னாடியே கண்டுகொண்டு முன் எச்சரிக்கையோடு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அரும்பெரும் பாக்கியத்தை அமாவாசை என்று கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு ஆடி அமாவாசைக்குண்டான மிகப்பெரிய சிறப்பு. இந்த மாதிரி ஆடி அமாவாசை சம்பந்தப்பட்ட பல்வேறு சூட்சுமங்களை இன்னும் ஆழமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி இன்னும் விரிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.